பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. ஒரே கேஷ் அங்கே பார்த்தீங்கன்னா டூ வீலரில் உள்ளேயே இறக்கிட்டாங்க. உள்ளேயும் டூ வீலர் கொண்டு வந்துக்கலாம். அந்த பக்கத்து ஒரு வழி இருக்குது. ரெண்டு பேரும் கூட டூ வீலரில் போகிறாங்க பாருங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன்.
பேசுகிறேன்
கைஸ் லாஸ்ட்டில் வாட்டருக்கிட்டே வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் கூலிங்கான காற்று வருது.
தண்ணினால.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஒரே கூட்டமாக வருதுல்ல. ஆனால் இந்த பக்கம் பார்த்தா தண்ணியாக இருக்கும். அதனால் நாங்கள் போகிறோம் பாருங்கள் ஒத்தையடி பாதை. ஒத்தையடி பாதையில் ஒரு டூ வீலரே போகலாம். இந்த பாதையில் போங்க தயவுசெய்து. நம்ம கிளம்ப போகிறோம். டிராஃபிக் பாருங்கள், 5:30க்கு காரையே திருப்பிட்டு போகிறாங்க.
Hi guys, welcome back to my channel. நம்ம சேனல் வந்து ஃபிஷ் கண்டென்ட்டு, கேமிங் கண்டென்ட் போட்டுட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் ஃபுட் கண்டென்ட்லாம் போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து ட்ராவல் கண்டென்ட் ஆட் பண்ணியிருக்கிறோம். நம்ம எங்கெங்கே போகிறோம் அதெல்லாம் உங்களுக்கு விசிட் பண்ணி காமிச்சா உங்களுக்கு ஏதோ சூட்டபுளாக இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணலாம்ல, அதுக்காக அதை ஆட் பண்ணியிருக்கிறோம். நான் இன்றைக்கி டுடே பக்ரீத்து ஆஃப் டே தான், கொஞ்சம் மார்னிங் ஒர்க் இருந்துச்சு. இப்போ தான் ஆஃப் டேக்கு மேலே 1 o'clock மேலே கிளம்பியிருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டரில் kava island தான் இருந்துச்சு, அங்கே தான் வந்திருக்கிறோம். பிளேஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு இன்னும் வீடியோவில் கண்டினியூ பண்ணி காமிக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you
guys இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 4 மணி. ஃபுல்லாக வெயில் தான். ஆனால் சுற்றி மழை பாருங்கள், பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குங்க. ஒரே க்ரௌடு தான். க்ரௌடுனா ஓரளவு க்ரௌடு இருக்குது பக்கத்துனால. இந்த பக்கம் தண்ணி கம்மியாக இருக்குது. நாங்கள் வந்து இங்கே கண்டிப்பாக கிட்ஸ் ஃபேமிலி வர்றதுக்கு ஒருத்தான பிளேஸ் தான். பசங்க வர்றதுக்கு வந்து கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். பட் கப்புள்ஸு, கிட்ஸு, ஃபேமிலியோடு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஆசிக்கு அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கார் வியூ. அந்த வியூவை காட்டுங்க ஆசிக். ஃபுல்லாக பச்சை பசேன்னு இருக்குது. ஏன்னா தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் நல்லா இருந்திருக்கும். பட் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் சூப்பரான ஸ்பாட்டுங்க. நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 3 மணிக்கு கிளம்புனா போதும், இல்லை 2:30 கிளம்புனா போதும். இங்கே வந்து ஒரு 5 மணிக்கு 4:30க்கு ரீச் ஆனால் போதும். வெயில் கம்மியானோன்னு இந்த இடத்துல செமையாக இருக்கும். இல்லாட்டி இந்த மரத்து நிழல்ல நின்று அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரசிக்கலாம். மாடுலாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. அண்டு ஆமாம், அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அப்படியே பார்க்கலாம் வாங்க. கீழே அப்படியே இறங்கி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அண்டு இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் பாருங்கள் எவ்வளோ கார் பைக்லாம் நிற்கிதுன்னு. பார்க்கிங் காட்டுங்க ப்ரோ. காரை நிறுத்துறதுக்கு வழி இல்லாமல் நிறைய பேர் திணறிட்டு இருக்காங்க. அதனால டூ வீலரில் வரதான் பெஸ்ட்டு. ஆனால் ஃபேமிலியாக வந்தால் காரில் தான் வரணும். இது வந்து மலம்புழா டேம் போகிறதுக்கு வழியில் ரைட் சைடு எடுத்து வரணும். அண்டு சாப்பிட்றதுக்குலாம் இங்கே கடையில் இருக்குது, டீ கடையெல்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுக்கலாம். ஜூஸ் அவைலபிளாக இருக்குது, ஐஸ்கிரீம்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்டு பாறையெல்லாம் இருக்குது, பார்த்து வாங்க கேமராமேன். அவர் பக்ரீத் அன்னைக்கு தான் அவர் பிடிக்க முடியும். ஒரு பெரிய பிஸி மேனாக இருக்கார்.
அது தண்ணியில் பாசனம் பிடிச்சி கிடக்கு. கேஷ் அங்கே பார்த்தீங்கன்னா டூ வீலரில் உள்ளேயே இறக்கிட்டாங்க. உள்ளேயும் டூ வீலர் கொண்டு வந்துக்கலாம். அந்த பக்கத்து ஒரு வழி இருக்குது. ரெண்டு பேரும் கூட டூ வீலரில் போகிறாங்க பாருங்கள். நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். பட் நம்ம அந்த ஆக்டிவாக இறக்கலை, நம்ம இறங்கி நடந்தே வந்துட்டோம். அப்படியே மெதுவாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லி இறங்கி வந்தாச்சு. அண்டு இனி இவருக்கு வேறு ஃபோட்டோ வேறு எடுத்து கொடுக்கணும். புது யூடியூபர் வேறு.
4:30 4:30
4:30 ஆயிடுச்சு. அவர் ஃபோட்டோ எடுக்க போகிறாரு புல்லில். அண்ட் நிறைய பாய்ஸ் நிற்கிறானுங்க பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்துட்டோம். வெயில் போட்டு கொளுத்திட்டு இருக்குது. ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். பேசிக் ஐஸ்கிரீமு 30 ரூபா, வெண்ணிலா ஐஸ்கிரீம்.
ட்ராவல்னால
இல்லை, இது டூரிஸ்ட் பிளேஸ். மற்ற பக்கம் 20 ரூபா இருக்கும், இங்கே 10 ரூபா சார்ஜ் அதிகமாக இருக்கும். காய்ஸ் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எவ்வளோடா டைமு? ஆ என்னடா டைம் பார்க்கறதுக்கு 5:10. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். 5 மணிக்கு வந்தால் கூட்டம் இருக்குது. ஆனால் இன்னும் வெயில் குறைஞ்ச மாதிரியே இல்லை, மூஞ்சிக்கு நேரம் அடிக்குது. மழை நல்லா இருக்குது வியூவு. ஆசிக் வேறு லைவ் போட்டிருக்காரு.
சும்மா
நிறைய ஃபேன் பேஸ் வச்சுருப்போம்னு நினைக்கிறேன்.
என்ன ஒருத்த கூட பார்க்கல,
இன்ஸ்டாகிராமில் லைவ் போட்டு நெட்
அதையும் காய்ச்சிரு, ஒருத்த கூட பார்க்கல.
எல்லாம் தூங்கிட்டு இருக்கானே, எழுப்பி விடுங்க தட்டி.
எல்லா கறி பக்ரீத்து கறி சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. பேசுகிறேன்
காய்ஸ் லாஸ்ட்டில் வாட்டர் கிட்டே வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் கூலிங்கான காற்று வருது.
தண்ணினால
எங்கடா சூரியன் இருக்கு? ஒரு 6:30க்கு தான் மறையும். அவ்வளோ தூரம் அவ்வளோ நாளைக்கு நம்ம இங்கே வெயிட் பண்ண போகிறதில்ல. போன டைமும் வெயிட் பண்ணலன்னு தான் நினைக்கிறேன், கிளம்பிட்டோம். இந்த மாதிரி இறங்கும் போது அது 6:30க்கு இறங்கும்.
அது எங்கே இறங்குற மாதிரியே தெரியல. அங்கே அங்கேயே தான்
நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு 8:30 அப்புறம். இப்போ தான் கூட்டம் வருது, இப்போ தான் வெயிலும் கம்மியாகுது. என்ன நிறைய ஃபோட்டோ எடுக்கலாம். கிட்ஸை கூட்டிகிட்டு வரதுக்கு கரெக்டான ஸ்பாட்டு,
ஒரு வியூ பாயிண்ட்.
View point. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ஒரே கூட்டமாக வருதுல்ல. ஆனால் இந்த பக்கம் பார்த்தா தண்ணியாக இருக்கும். அதனால் நாங்கள் போகிறோம் பாருங்கள் ஒத்தையடி பாதை. ஒத்தையடி பாதையில் ஒரு டூ வீலரே போகலாம். இந்த பாதையில் போங்க தயவுசெய்து. Only best route this route. மாடெல்லாம் உள்ளே நிற்கிது.
அதுகளுக்கெல்லாம் இந்த செருப்பு போட்டால் என்ன வந்தா என்ன?
அப்புறம் தண்ணியில் சிக்கிகிட்டு இருந்தோம். அது லைவில் வருமான்னு தெரில. நம்ம கிளம்ப போகிறோம். டிராஃபிக் பாருங்கள், 5:30க்கு காரையே திருப்பிட்டு போகிறாங்க.